நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு செம்ம சூப்பராக இருக்குது. என்னடா பொசுக்குன்னு புதுசு புதுசாக ஆளை கொண்டு வர்றீங்களே அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு கவின் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, நீ வந்துட்டு அஞ்சலி கூட ரொம்ப அட்டாச்சாக இருந்தேல, அதனால தான் அவளால் தாங்க முடியல நீ ஊருக்கு போகிறத, நீ எதுக்கு கவலைப்படாத, அவளை நாங்கள் சொல்லி சமாதானப்படுத்திக்கிற சுடர், நீ பார்த்து போயிட்டு வா அப்படின்ற மாதிரி சொல்ல சுடர் வந்துட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த சைடு வந்துட்டு நான் கொண்டு போய் விடுறேன் அப்படின்னு சொல்லி டிரைவர் வந்துட்டு பேக் எடுக்க, இருக்கட்டும் ராமையா நானே பேக் எடுத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சுடர் சொல்கிறாங்க. இருக்கட்டுமா இதில் என்ன இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு சுடரோட பேக்கை வந்துட்டு எடுத்துகிட்டு அவர் வெளியில் போக, அப்போ திடீர்னு வந்துட்டு சுடர் அப்படின்ற மாதிரி ஒரு சவுண்டு கேட்குது. எல்லாரும் வந்துட்டு மாடியை பார்க்குறாங்க. பார்த்தா அஞ்சலி தான் இறங்கி வர்றாங்க. சுடரை பார்த்ததுமே அஞ்சலி வந்துட்டு தன்னால் அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. இதை வந்துட்டு மனோகரி பார்த்துட்டு ஆத்தடியாக தான் இந்த ட்ராமா இன்னும் முடிய மாட்டேங்குதே அப்படின்ற மாதிரி மனோகரியும் வேலைக்காரி வந்துட்டு முறைச்சு நின்று பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு அவங்க அப்பா பாட்டியெல்லாம் பயங்கரமாக ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. என்னை விட்டு போக மாட்டேன்னு சொன்னல, என்னோட பெஸ்ட்டு ஃப்ரெண்டு நீ தானே, ஆனால் நீயே இப்போ என்னை விட்டு போகிற சுடர், எனக்கு வந்துட்டு யார் துணையாக இருப்பா, எனக்கு ப்ராமிஸ் பண்ணல, நீ எதுக்கு என்னை விட்டு போகிற, என்னை விட்டு போவாத அப்படின்ற மாதிரி சொல்ல, எனக்கு உன்னை விட்டு போக விருப்பம் இல்லை தான், ஆனால் என்ன பண்ணுறது சூழ்நிலை அந்த மாதிரி அமைஞ்சிருச்சுல, நீ எதுக்கும் கவலைப்படாத, நான் வெளியூரில் இருந்தாலும் கண்டிப்பாக உன்னை வந்து பார்ப்பேன், டைம் கிடைக்கும் போதெல்லாம் ஃபோன் பேசுவேன், நான் போனதுக்கப்புறம் நீ என் கூட ஃபோன் பேச டெய்லி சரியா அப்படின்ற மாதிரி சொல்ல, சுடர் என்னை விட்டு போகாத சுடர், எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அழுவழுவையாக வருது அப்படின்ற மாதிரி சொல்ல அஞ்சலி வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. வெம்ம சுடர் வந்துட்டு கன்னத்தில் நெத்தியிலன்னு வந்துட்டு முத்தமலையாக பொழிஞ்சிக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் வந்துட்டு அவங்க பாட்டி அப்பாலாம் பார்த்துட்டு கவலைப்படுறாங்க. அடுத்து வந்துட்டு இந்த பக்கம் மனோகரி போனால் போய் தொலைய வேண்டியதானே, என்ன இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்ற மாதிரி மொரச மனைக்கே நின்றுட்டு இருக்காங்க. இங்கே பாரு அஞ்சலி, சுடரோட ஆம்பிஷன் என்ன, வெளிநாடு போகணும் தானே, அவங்க போயிட்டு அவங்களோட ஆம்பிஷனை வந்துட்டு கம்ப்ளீட் பண்ணட்டும், அதுக்கு நம்ம தடையாக இருக்கக்கூடாதுல அப்படின்ற மாதிரி அவங்க அப்பா அஞ்சலி கிட்ட சொல்ல, ஆமாம் டடி அப்படின்ற மாதிரி அஞ்சலி சொன்னதும் அப்போ சுடரை வந்துட்டு சந்தோஷமாக வழி அனுப்பி வை அப்படின்ற மாதிரி சொன்னதும் சுடர் வந்துட்டு போயிட்டு வரேன் அஞ்சலி அப்படின்ற மாதிரி சொன்னதும், சரி நீ போயிட்டு வா, ஆனால் நீ சொன்ன மாதிரி எனக்கு ஃபோன் பேசவே இல்லை, கண்டிப்பாக என்னை பார்க்க வருவியா, ப்ராமிஸ் அப்படின்ற மாதிரி சொல்ல, ப்ராமிஸ் அப்படின்ற மாதிரி சுடர் சொல்லிட்டு அந்த வீட்டை விட்டு அழுதுகிட்டே கிளம்புறாங்க. எல்லா பிள்ளைங்களும் அழுதுகிட்டே பார்க்குறாங்க. அப்போ வந்துட்டு இரு சுடர் நானே ஒன்று கொண்டு போய் விட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எழில் வர்றாரு. எதுக்கு எழில், அதான் டிரைவர் போடுறாருல, நீ எதுக்கு போகணும் அப்படின்ற மாதிரி மனோகரி சொல்ல, இருக்கட்டும் சுடர் இந்த வீட்டுக்கு வந்துட்டு கேர்டேக்கர் மட்டும் கிடையாது, ரொம்ப இம்பார்ட்டன்ட் தான், அவளை வந்துட்டு நானே கொண்டு போகிறதுல என்ன இருக்குது, அதுவும் இல்லாமல் இவ்வளோ நாள் நம்ம வீட்டில் வந்துட்டு சுடர் இருந்திருக்கால, அவளை நம்ம போய் சென்ட் ஆஃப் பண்ணுறதா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சுடரை வந்துட்டு கூப்பிட்டு போகும்போது அப்படியே லைட்டாக திரும்பி மியூசிக்கோடு வந்துட்டு குழந்தைங்களை பார்க்குறாங்க. குழந்தைங்க வந்துட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டே போகிறாங்க. ஆனால் இந்த ஒரு ஃபேஸ் ரியாக்ஷன் குழந்தைங்களுக்கு கடைசியாக என்னன்னு தெரில, நமக்கும் வந்துட்டு கடைசியாகவே மாறி போயிடுச்சு. நான் ஏன் இப்படி சொல்கிறேன்னு அடுத்த சீனில் உங்களுக்கு தெரியும். அடுத்து வந்துட்டு மனோகரி பயங்கர சந்தோஷமாக இருக்காங்க. அடுத்து கோயிலுக்கு போகிற மாதிரி காமிச்சிட்டு இருக்காங்க. இங்கிட்ட வந்துட்டு நம்ம இந்து அவங்கள தான் காமிக்கிறாங்க. ஏய் எங்கே இருக்க நீ வா அப்படின்னு சொல்லிட்டு கத்த, என்ன மேம் எதுக்கு இப்போ கத்திட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி சொன்னது, என்ன ஞாபகம் இல்லையா, சுடர் வந்துட்டு வெளிநாடு போகக்கூடாது, எப்படியோ தடுக்கணும், அதுக்கு நீ தான் ஹெல்ப் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, நான் என்ன பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி வந்துட்டு அந்த பொண்ணு சொன்னதுமே, என்ன பண்ண முடியுமா, ஒழுங்கா கார் எடு அப்படின்னு சொன்னது, காரா என்னால் எடுக்க முடியாது அப்படின்னு சொல்ல, ஏய் இங்கே பாரு எடுக்கலைன்னா நான் என்ன பண்ணுவேன்னு தெரியல அப்படின்ற மாதிரி சொல்ல, நானே இந்த வீட்டில் ஆட்டையை போட்டு இருந்துகிட்டு இருக்கேன், இதில் நீங்கள் காரை வேறு எடுத்து ஓனர்கிட்ட என்ன மாட்டி விட பார்க்குறீங்களா அப்படின்ற மாதிரி சொன்னதும், இப்போ எடுக்க போறியா இல்லையா அப்படின்ற மாதிரி சொல்ல, சரி எதுக்குன்னு சொல்லுங்க அப்படின்ற மாதிரி கேட்டதும், காரை எடுத்து நம்ம சுடர் போகிற காரை ஆக்சிடென்ட் பண்ண போகிறோம், அப்போ தான் சுடர் வந்துட்டு ஆக்சிடென்ட் ஆகி ஹாஸ்பிட்டல் போவா, ஃபாரின் போக மாட்டா அப்படின்ற மாதிரி சொல்ல, சுடர் ஃபாரின் போக மாட்டா, ஹாஸ்பிட்டல் போயிடுவா, நான் ஜெயிலுக்கு போயிடுவேன், நீங்கள் யாருக்கனுக்கு தெரிய மாட்டீங்க, மாட்டுறது நான் தானே அப்படின்ற மாதிரி சொல்ல, நம்ம என்ன அவளை மோதி கொலை பண்ண போகிறோம், சும்மா லைட்டாக ஒரு மேலாப்பில் உரசி தட்டி விட போகிறோம், இதுக்கு எதுக்கு நீ ரொம்ப பயப்படுற, நீ கவலைப்படாதவா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டு போக, அவ வந்துட்டு எலும்பச்சம்பளம் தேங்காய் எல்லாம் உடைக்கிறது தயாராக, ஏய் எதுக்கு போ, உண்மையாக வந்துட்டு ஆக்சிடென்ட் ஆக போகிறவங்க கூட இப்படிலாம் பண்ணுறாங்களோ என்னமோ, நம்ம மேலோட்டம் லைட்டாக பண்ண போகிறோம், நீ என்ன ரொம்ப ஓவராக பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி சொல்ல, உங்களுக்கு ஒரு கஷ்டம் கிடையாது, நீங்கள் பாட்டுக்கு சும்மா இருந்துக்கிறவங்க, எனக்கு தானே எல்லா கஷ்டமும், ஐயோ கடவுளை இப்படி என்ன மாட்டி விட்டேயே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வண்டி எடுத்துகிட்டு கிளம்புறாங்க. அடுத்து வந்துட்டு கோவிலில் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. எழிலோட கார் போய் நிற்கிது. சுடர் நீ இறங்கி நில்லு, நான் போய் காரை பார்க் பண்ணிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எழில் வந்துட்டு காரை பார்க் பண்ணுறதுக்கு போகிறாங்க. என்னடா சுடரோட ட்ரெஸ் வேற மாதிரி இருக்கே, அப்போ கிளம்பும்போது ட்ரெஸ்ஸு அதுக்குள்ளேயா மாற்றிட்டாங்க அப்படின்ற மாதிரி நம்ம ஒரே திங்கிங்கில் இருக்க, கடைசியில் பார்த்தா சுடரே மாற்றிட்டாங்க மக்களே, என்னடா இது கொடுமை அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்க, இவருக்கு பதில் இவர் அப்படின்னு சொல்லிட்டு புதுசாக அபிராமி தெரியல பிக் பாஸ்ல கூட வந்திருப்பாங்க, அவங்க வந்துட்டு வந்திருக்காங்க. அப்போ வந்துட்டு ஒரு சாமியார் மாதிரி ஒருத்தர் கோவிலில் இருக்காரு. உன்னோட இல்லற வாழ்க்கை இங்கே தான் ஆரம்பிக்க போகுது, நீ அவ்வளோ சீக்கிரம் இந்த ஊரை விட்டு போயிடுவியா, உன்னோட வாழ்க்கையை இங்கே தானே தொடங்க போகுது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவங்கள பற்றி எதிர்காலத்தை புட்டு புட்டு வச்சுக்கிட்டு இருக்காரு அவர். அப்போ வந்துட்டு எழிலும் வந்துடுறாங்க. வந்து ஒன்று போல் வந்துட்டு சாமி கும்பிடுறாங்க. அப்போ வந்துட்டு ஐயர் தீர்க்க சுமங்கலி அதெல்லாம் சொல்லுவாங்கள்ல, இவங்க ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுன்னு நினச்சி அவர் சொல்லிட்டாரு. ஒன்று ரெண்டு பேர் வந்துட்டு முகத்தை முகத்தை பார்த்துக்கிறாங்க. அப்போ வந்துட்டு அந்த சாமியார் பேசுகிற மாதிரி காமிச்சிட்டு இருக்காங்க. உன்னை விட்டு நெருங்கின சொந்தம் எல்லாமே மறுபடியும் உன் கூடவே சேரப்போகுது, உன்னோட வாழ்க்கை இங்கே தான் தொடங்க போகுது, நீ மறுபடியும் சந்தோஷமாக இருக்க போகிற, அவன் உனக்கானவன் மறுபடியும் உன்கிட்டே வரப்போகிறான் அப்படின்ற மாதிரி அவருக்கு வந்துட்டு அவரே வந்துட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது நம்ம கேட்கும், ஹீரோ ஹீரோயினி கேட்காது இல்லையா. அடுத்து வந்துட்டு சுடரும் எழிலும் நடந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. சுடர், நீ இந்த வீட்டுக்கு கிடைச்சது பொக்கிஷம் தான் சொல்லணும், குழந்தைங்க வந்துட்டு என் கூட ரொம்ப அண்டாமல் இருந்தாங்க, இந்து போனதுக்கப்புறம் நானும் குழந்தைங்களை வந்துட்டு எப்படி அப்ரோச் பண்ணுறதுனே தெரியவே இல்லை, ஆனால் நீ வந்ததுக்கப்புறம் தான் எல்லாமே மாறிச்சு, சொல்லப்போனால் குழந்தைங்களுக்கு மட்டும் நீ போகிறது கஷ்டம் கிடையாது, எனக்கும் தான் அப்படின்ற மாதிரி சொல்ல சுடர் வந்துட்டு அப்படியே எழில பார்க்குறாங்க. ஆமாம் சுடர், நீ வந்துட்டு கேர்டேக்கராக மட்டும் இல்லை, அதுக்கும் மேலே என் குழந்தைங்களை வந்துட்டு நல்லா பார்த்துக்கிட்ட, நான் குழந்தைங்க கூட எப்படி அட்டாச் ஆகணும்னு எனக்கு வந்துட்டு கற்றுக் கொடுத்ததே நீ தான், நீ போகிறத நினச்சா எனக்கு கஷ்டமாக தான் இருக்குது, இருந்தாலும் என்ன பண்ணுறது, சூழ்நிலை வந்துட்டு அப்படி அமைஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரி மனசை விட்டு பேசிகிட்டு இருக்க, இருக்கட்டு சார் அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சிடுது.